நம்ம பயிரை நாசம் செய்யக்கூடிய புழுக்களை எல்லாமே கட்டுப்படுத்துறது தான் இந்த விளக்கு பொறியோட வேலை. இந்த தாய் அந்து பூச்சிகள் எல்லாமே இந்த விளக்கு பொறி மூலமா நம்ம பிடிச்சி அழிச்சிட முடியும். இதன் மூலமா வந்து நம்ம பயிரை வந்து இயற்கை முறையில நம்ம பாதுகாத்துக்க முடியும், காப்பாத்திட முடியும். இந்த விளக்கு பொறி வந்து ஒரு ஏக்கருக்கு 2 இடத்துல நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு ஏக்கர் பயிர்களுக்கும் தேவையான பாதுகாப்பை இந்த விளக்கு பொறி கொடுக்கும். வணக்கம், ஈஷா விவசாய இயக்கத்திலிருந்து சுவாமி ஸ்ரீமுகா பேசுகிறேன். நம்ம இயற்கை விவசாயத்தில் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை வந்து இப்போ பார்த்துட்ருக்குறோம். அதில் ஏற்கனவே இந்த தட்டைப்பயிறு, இந்த கேந்திப்பூ இதெல்லாமே என்ன நன்மைகள் செய்யுது அப்படின்னு பார்த்தோம். அடுத்த கட்டமாக விளக்கு பொறி, இதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்துறது, விவசாயத்தில் இயற்கை விவசாயத்தில் எப்படி இது உதவி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த விளக்கு பொறியோட வேலை முக்கியமாக என்ன அப்படின்னா, நம்ம பயிரை நாசம் செய்யக்கூடிய புழுக்களை எல்லாமே கட்டுப்படுத்துறது தான் இந்த விளக்கு பொறியோட வேலை. இது எப்படி கட்டுப்படுத்துதுன்னா, இந்த புழுக்களை உருவாக்குறதுக்காக பயிரில் வந்து அந்த புழுக்களுடைய தாய் அந்து பூச்சிகள் வந்து அந்த குருத்துகளில் அந்த பயிர்களில் வந்து முட்டையை வைக்குது. அந்த முட்டை மூலமாக அந்த புழுக்கள் உருவாகி பயிரை வந்து சேதப்படுத்துறது. இதில் வந்து முக்கியமாக சொல்லணும்னா இந்த குருத்து புழு, அப்புறம் வந்து பச்சை கொம்பு புழு, இலை சுருட்டு புழு, இந்த மாதிரி புழு வகைகளை எல்லாமே உருவாக்கக்கூடியது இந்த தாயந்து பூச்சிகள். இந்த தாயந்து பூச்சிகள் எல்லாமே இந்த விளக்கு பொறி மூலமாக நம்ம பிடிச்சி அழிச்சிட முடியும். இதன் மூலமாக வந்து நம்ம பயிரை வந்து இயற்கை முறையில் நம்ம பாதுகாத்துக்க முடியும், காப்பாற்றிட முடியும். இந்த விளக்கு பொறி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, அது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த விளக்கு பொறிகள் நம்ம பயிருடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை அடி உயரத்துல இருக்கிற மாதிரி இதை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த விளக்கு பொறி நல்லா வேலை செய்யும். நிறைய தாயந்து பூச்சிகளை கவரும். ஏன்னா பயிரோட மட்டத்திலிருந்து ஒரு அரை அடி உயரத்துல நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தாயந்தி பூச்சிகள் எல்லாமே இந்த விளக்கு பொறி மூலமா நம்ம அழிச்சிட முடியும். இந்த விளக்கு பொறி வந்து ஒரு ஏக்கருக்கு 2 இடத்துல நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு ஏக்கர் பயிர்களுக்கும் தேவையான பாதுகாப்பை இந்த விளக்கு பொறி கொடுத்துரும். இதன் மூலமா வந்து செலவு இல்லாம நாம இயற்கை விவசாயத்துல பூச்சிக்கொல்லிகள் எல்லாமே தெளிக்காம இயற்கை விவசாயத்துல வெற்றிகரமா நாம நல்ல உணவு உற்பத்தி பண்ணி மக்களுக்கு வழங்க முடியும். நன்றி.